அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து தனி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. காமன் பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு கார் நிப்பாட்டிக்கலாம், பெரிய காரே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. கிச்சன், ஒரு சின்ன டைனிங் இருக்குது. வீட்டோட வாசல் வந்து கிழக்கு. வீட்டோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். வாடகை பத்தாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும். யார் அந்த லொக்கேஷனில் தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு, பத்தாயிரரூவா வாடகை, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க.